நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஜனநாயக மீறல்களையும் அரசியல் பழிவாங்கல்களையும் இனியும் பார்த்து கொண்டிருக்க போவதில்லை. சகல கட்சிகளுடனும் இணைந்து ஜனநாயக போராட்டத்தை ஆரம்பிப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவித்தனர். இன்று முற்பகல் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இதனை தெரிவித்தனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள, பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, சிரேஷ்ட உப தலைவர் அகிலவிராஜ் காரியவசம், தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகல ரத்நாயக்க, நவீன் திசாநாயக்க, ஹரின் பெர்னாண்டோ உள்ளிட்டோர் இவ் ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தனர்.
හිටපු ජනාධිපතිවරයා සම්බන්ධයෙන් අද හැමෝම කම්පාවට පත් වෙලා තියෙනවා. ඒ වගේම එතුමාගේ අත්අඩංගුවට ගැනීම පිළිබඳව. අපි අධිකරණයට ගරු කරනවා. අපි නීතිඥවරු වශයෙනුත් ඒ වගේම අපි පක්ෂයක් වශයෙනුත් හැම විටම අධිකරණයට ගරු කරපු පක්ෂයක්. ඒ වගේම අපිට කියන්න ඕනේ මේ අධිකරණ තීන්දුව තීරණ පසුගිය කාලේ YouTube වල ප්‍රධානීනුත් ඒගොල්ලන්ගේ වෘත්තීය අභියෝගයකට ලක් කරමින් තීන්දුව තීරණ ඉදිරිපත් කරා මේ රටේ ජනතාව දැක්කා. ඒ වගේම දේශපාලන පළිගැනීම් පිළිබඳව අද කතා වෙනවා හැම සෝෂල් මීඩියා වල, සමාජ ජාලාවල අද කතා කරන්න අරන් තියෙනවා. මේ පිළිබඳව එක්සත් ජාතික පක්ෂයේ විදිහට අපිට බරපතල ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒ තමයි මේ රටේ දැවැන්තම ශක්තිමත්ම විදේශ සම්බන්ධකම් තියෙන මේ රටේ දැවැන්තම වැඩ කොටසක් කරපු නායකයාට දේශපාලන පළිගැනීම ලක් කරන්න කණ්ඩායමක් කටයුතු කරමින් තිබෙනවද කියන ප්‍රශ්නය අද හැමෝටම ඇවිල්ලා තියෙනවා.
முன்னாள் ஜனாதிபதியின் சில அரசியல் ரீதியான தீர்மானங்களில் எமக்கு அதிருப்தியுள்ளது. அதன் காரணமாகவே நாம் சிறிது காலம் ஒதுங்கியிருந்தோம். ஆனால் தற்போது அவர் திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் அவரை நாம் தனித்துவிடப் போவதில்லை. அரசியல் கட்சி பேதங்கள் இன்றி நாம் அவருக்காக ஒற்றுமையுடன் குரல் கொடுப்போம் என தெரிவித்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட ஐ.தே.க தவிசாளர் வஜிர அபேவர்தன,
ජනාධිපතිවරයා, ඒකයි මම කිව්වේ, යුද ප්‍රකාශ කිරීමට සාමය ප්‍රකාශ කිරීමට බලය දී තිබෙන්නේ ඔහු සිටින්නේ කොතනද? ඔහු රාජකාරිමය ස්වභාවයෙන් තමයි ලංකාවෙන් පිට වුණත්, ලංකාවේ හිටියත්, වෙනත් තැනකට ගියත් ජනාධිපති ධූරය දරන තැනැත්තාට පෞද්ගලික කියලා වචනයක් භාවිතා කිරීමට ධූරය දරන කාලයේදී හැකියාවක් නැති බවයි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව අනුව මට ප්‍රකාශ කරන්න තිබෙන්නේ.
அரசியலமைப்பில் நிறைவேற்றதிகார ஜனாதிபதியின் சிறப்புரிமைகள் அவருக்கான முக்தி தொடர்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய எந்த ஒரு ஜனாதிபதியும் பதவியில் இருக்கும் போது அவரது ராஜதந்திர பயணங்கள் தனிப்பட்ட பயணமாக கருதப்பட மாட்டாது. இங்கு எந்த விடயமும் தனிப்பட்ட என கருதப்பட மாட்டாது என குறிப்பிட்டார். பொது செயலாளர் தலதா அத்துகோரல தெரிவிக்கையில்,
මේ ජනාධිපතිට විශේෂිත වෙච්ච ෆෝබියා එක. ඒක එයා ගැන බය. අනිත් ඒවා කරන එක නොකරන එක ඒ කට්ටියගේ වැඩක්. අපි බලේ නෙමෙයිනේ. එහෙනම් අද බලය තියෙන අය ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය කටයුතු කරයි. නමුත් මේක මේ අවුරුද්දක් යන්න ඉස්සෙල්ලා හිටපු ජනාධිපතිවරයෙකුට දඬුවම් දීලා අවුරුද්දක් නෑනේ. මේ ජනාධිපතිවරයා ධූරකාරය දල්ලා අවසන් වෙලා අවුරුද්දක් නෑ. එතකොට මේක ඇවිල්ලා වෙන මොකුත්ම නෙමෙයි, අර මං කලින් කිව්වා වගේම මේක රනිල් ෆෝබියා එක.
இதனைவிட பல ஊழல் மோசடிகள் நாட்டில் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றுடன் தொடர்புடையவர்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க மீது மாத்திரம் இவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை அரசாங்கத்துக்கு அவர் மீதுள்ள அச்சத்தையே வெளிப்படுத்துகிறது என்றார். ஊடகவியலாளர் மாநாடு நிறைவடைந்ததன் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்களின் பங்கேற்புடன் விசேட சந்திப்பொன்றும் இவ் அலுவலகத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.